இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வாக்கு. சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். சோதனை யாருக்கு தான் வரல? எல்லாருக்கும் சோதனை உண்டு. அரசனிலிருந்து ஆண்டி வரை இந்த பூமியிலே அத்துணை பேரும் சோதிக்கப்படுகிறார்கள். படித்தவர் முதல் படியாத பாமரர் வரை எல்லோருக்குமே சோதனை வருகிறது. அவரவருக்குரிய தகுதியின் அடிப்படையில், அவரவருடைய சக்திக்கு அடிப்படையில். ஆகவே இந்த சோதனையிலே நாம் தோற்று போவதல்ல, சோதனையிலே வெற்றி பெறும்படி ஆண்டவர் நம்மை காப்பேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களை காப்பேன், சோதனை உங்களை மேற்கொள்ளாது என்று சொல்லுகிறார். அப்படியானால் நாம் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? தப்புவதற்கு என்ன செய்ய வேண்டும்? மூன்று பத்து சொல்லுகிறது, பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீங்கள் காத்துக் கொண்டீர்கள். நாம் வசனத்தை காத்துக்கொண்டால் அவர் நம்மை காப்பார். அதுதான் மிக முக்கியமானது. இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளா இருப்பதாக. God bless you.